உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் திரு முத்தழகன் அவர்களை, கண்டன உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கும் நம்முடைய மேனாள் தலைவர் அண்ணன் KV Thangabal அவர்களை, மாவட்ட தலைவர் திரு துரை அவர்களை, இன்னொரு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் RS Senthilkumar அவர்களை, மாவட்ட தலைவர் திரு துரை அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் துரை சந்திரசேகர் அவர்களை, இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஹசன் மௌலானா அவர்களை, மாவட்ட தலைவர்கள் ஆவடி தாஸ் அவர்களை, யுவராஜ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில சொல்லிட்டேன் கலந்து கொண்டிருக்கின்ற தம்பி வீரபாண்டியன் அவர்களை, மாமன்ற உறுப்பினர் திலகர் அவர்களை மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் சுகன்யா அவர்களை, திருமதி புத்தனேசன் அவர்களை, இன்னொரு மாமன்ற உறுப்பினர் அமிர்தவர்ஷினி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய துணைத் தலைவர் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களை, அன்பு சகோதரி கமலிகா காமராஜ் அவர்களை, அன்பு சகோதரி இமயா கக்கன் அவர்களை, அண்ணன் இளபாஸ்கர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற திரு பாஸ்கர் அவர்களை, வேற யார் மாமன்ற உறுப்பினர் திரு வாசு அவர்களை, மாமன்ற உறுப்பினர் சுபாஷினி பானுபிரியா அவர்களை மற்றும் தலைவர் பெருமக்களை, எல்லோர் பெயரையும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களை பெயர்களை சொன்னதாக நீங்கள் எடுத்துக்கொண்டு, எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம், ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காகவும் இந்த தேசத்தில் ஜனநாயகம் வாழ வேண்டும், சர்வதிகாரம் சாக வேண்டும், இதுதான் எங்களுடைய குறிக்கோள். சர்வதிகாரத்தை முன்னுக்கு நிறுத்தி ஜனநாயகத்தை பின்னுக்கு தள்ளுகின்ற ஒரு பாசிச ஆட்சி பாஜக ஆட்சி. இந்த ஆட்சியின் உள்துறை அமைச்சராக இருப்பவர் நாடாளுமன்றத்திலே பேசும் பொழுது எதற்கெடுத்தாலும் நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுகிறீர்களே என்று இழிவுபடுத்தி பேசுகிறார். உடனே நாடாளுமன்றத்தில் உள்ள ஜனநாயகவாதிகள் அனைவரும் கொந்தளித்து எதிராக குரல் எழுப்பினர். ஆனால் எதையும் கண்டு கொள்ளாத, எதையும் பொருட்படுத்தாத பாஜகவுடைய அமைச்சர்கள், குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுவதை விட பகவான் பகவான் என்று சொன்னால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். இந்த அம்பேத்கர் இல்லை என்றால் அமித்ஷா போட்டிருக்கின்ற பேண்ட்டும் இருக்காது, ஜிப்பாவும் இருக்காது, எங்கேயாவது மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பார்.
இந்த அம்பேத்கர் இல்லை என்றால் சாமானியன் சாமானியன் என்று சொல்லுகின்ற நரேந்திர மோடி எங்கேயோ ஒரு தேநீர் கடையில வேலை பார்த்துக் கொண்டிருந்திருப்பார். இந்த அம்பேத்கர் தான் அரசியலமைப்பு சட்டத்தை தீட்டி 60 நாடுகளில் இல்லாத சிறப்புகளை சேர்த்து ஏறக்குறைய 3 வருடங்கள் இரவும் பகலுமாக பட்டை தீட்டிய வைரம் போல் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்தவர் அம்பேத்கர். அது மட்டுமல்ல, இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதுவதற்கு முன்பாக அவர் பிரிட்டிஷ் ஆட்சியிடம் போராடி பெற்ற உரிமைகள், இன்று பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான மருத்துவ விடுப்பு, ESI என்ற மருத்துவமனை அமைப்பு, தொழிலாளர்களுடைய உரிமை, இது எல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்திலே போராடி பெற்று தந்தார். ஆனால் இந்த வரலாறு, இந்த உண்மைகள் தெரியாத அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். ஜனநாயகத்தை மீது நம்பிக்கை உள்ளவர்கள், ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்று கூடி இந்தியா முழுவதும் அவருக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். ஆனால் இன்று வரை அவர் மன்னிப்பு கேட்கவில்லை. தமிழ்நாடு என்பது சமூக நீதியின் மண், தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்த மண். இந்த மண்ணில் உங்களை விடமாட்டோம், உங்களுக்கு எதிராக காங்கிரஸ் பேரியக்கம் குரல் கொடுப்போம், கருப்பு கொடி காட்டுவோம் என்று காவல்துறை கேட்டுக்கொண்டது கிணங்க நாங்கள் அமைதியாக ஜனநாயக முறையில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இல்லை என்றால் நீங்கள் விமான நிலையத்தில் வருவதற்கு கூட காங்கிரஸ் தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள். சுதந்திர போராட்டத்தில் எங்களுடைய மூதாதையர்களுடைய அர்ப்பணிப்பு, எங்களுடைய தலைவர்களுடைய தியாகம் அனைத்தையும் நீங்கள் அறிவீர்கள். பிரிட்டிஷ்காரர்களையே இந்தியாவிலிருந்து விரட்டி அடித்த கூட்டம் எங்களுடைய கூட்டம். எங்களுடைய மூதாதையர்கள் பரங்கிக்காரனை கண்ணில் விரலை விட்டு ஆட்டியவர்கள். சுடுகிறாயா சுடு என்று சொன்னார்கள். தற்கொலை படையாக மாறியவர்கள். இப்படிப்பட்ட சுதந்திர வேட்கையில் வந்தவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவர்கள். ஆகவே ஜனநாயகத்திற்கு கட்டுப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே ஒரு நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு எந்த குந்தகமும் வரக்கூடாது, கலகமும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் அவர்கள் கொடுத்த இடத்தில் நாங்கள் அமைதியாக எங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். அமித்ஷா அவர்களே, நீங்கள் எல்லாம் நேற்று புளைத்த காளான்கள். காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு 150 ஆண்டுகளுக்கு மேல் வரலாறு இருக்கிறது. உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கிறது? சுதந்திரம் பெறும்போது அமித்ஷா பிறக்கவே இல்லை. இந்த நாடு சுதந்திரம் அடையும் போதும் குடியரசான போதும் அமித்ஷா பிறக்கவில்லை. அவர் பிறந்தது 1964. அதற்கு முன்பே இந்த நாட்டை ஒரு வல்லரசாக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு குண்டூசி கூட தயாரிப்பதற்கு வாய்ப்பில்லாத இந்த தேசத்தில் எல்லா உலக நாடுகளும் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த தேசத்தை கட்டி எழுப்பியவர். இதற்கெல்லாம் என்ன காரணம்? அடிப்படை அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை நீங்கள் இழிவுபடுத்தி பேசினீர்களே, நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம், எங்கு சென்றாலும் உங்களை விடமாட்டோம். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள சக்திகள் இதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டே இருப்போம். அந்த அடிப்படையில தான் இன்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இந்த அறப்போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். அமித்ஷா அவர்களே, உங்களுடைய ஆட்சி முன்பிருந்தது பாஜக ஆட்சி, இப்பொழுது நடைபெறுவது பாஜக ஆட்சி இல்லை, கூட்டணி ஆட்சி. ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார், இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர்கள் எந்த நேரத்திலும் உங்களை காலை வரலாம். உங்கள் ஆட்சி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. நாளைக்கே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இசைவு தந்தால் உங்கள் ஆட்சி நாளையே கவிழும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கொல்லைப்புற மொழியாக ஆட்சி அமைப்பதை விரும்பவில்லை. ஒரு கூட்டத்தில் சொல்லும் போது தெளிவாக சொல்லுகிறார், பீப்புள் மேண்டேட், மக்களுடைய தீர்ப்பு என்னவோ அப்படிதான் நாம் ஆட்சி அமைக்க வேண்டும். நாளைக்கே ராகுல் காந்தி சரி என்று சொன்னால் சந்திரபாபு நாயுடுவும் உங்களிடம் இல்லை, நிதிஷ்குமாரும் உங்களிடம் இல்லை, உங்கள் ஆட்சி கவிழும். இப்போது மட்டும் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. இப்பொழுது தேர்தல்கள் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் என்னென்ன முடிவுகள் வரப்போகுது என்று எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் எவ்வளவு காலம் இயந்திரத்தை நம்பி இருப்பீர்கள்? நாங்கள் மக்களை நம்பி இருக்கிறோம். இயந்திரத்தை நம்பி இருக்கிறது பாஜக, மக்களை நம்பி இருப்பது இந்திய தேசிய காங்கிரஸ். இது மக்களுக்கான இயக்கம். நாங்கள் இந்த கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது 1885ஆம் ஆண்டு எந்த அரசியலுடைய அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று ஆரம்பிக்கவில்லை, ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று ஆரம்பிக்கவில்லை. மகாத்மா காந்தியடிகள் ஒருபோதும் கொல்லைப்புற வழியாக இந்த தேசத்திற்கு விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கவில்லை. தீவிரவாதத்திற்கு எதிராக இருந்தவர், அகிம்சையை முன்னிறுத்தியவர். இந்த உலகத்திலே ஒரே நாடு ஆயுதங்கள் இல்லாமல் சுதந்திரம் பெற்றது என்றால் அது இந்திய திருநாடு என்ற வரலாற்றை காங்கிரஸ் பேரியக்கம் பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட தேசத்தை கட்டமைத்தவர்கள் நாங்கள், உருவாக்கியவர்கள் நாங்கள். இந்த தேசத்திலே விடுதலை அடையும் போது எந்தவித நிராயுதபாணியாக இருந்தவர், எந்தவித ஆதாரமும் கிடையாது. எல்லாவற்றையும் பிரிட்டிஷ்காரர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். ஆனால் ஒரு தனி மனிதனாக ஜவஹர்லால் நேரு அவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் இந்த தேசத்தை கட்டமைப்பதற்கு பாடுபட்டு உருவாக்கி இருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், கரையான் கட்டி வைத்தால் கருநாகம் உள்ளே பூரும் என்று. அந்த அடிப்படையில எங்களுடைய காங்கிரஸ் தலைவர்கள் கட்டி எழுப்பிய இந்த தேசத்தை நீங்கள் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். எப்படி ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள்?
மாதம் வருடம் வருடம் 15 லட்சம் கொடுப்போம், ஒரு வாக்காளருக்கு 25 லட்சம் கொடுப்போம். என்னென்ன திட்டங்களை நீங்கள் உண்மைக்கு புறம்பான வாக்குறுதியை கொடுத்தீர்கள், இதுவரை நிறைவேற்றி இருக்கிறீர்களா? இதுதான் இந்த தேச மக்களுடைய கேள்வி. மகாராஷ்டிரால 7 கோடி 26 லட்சம் வாக்கு இருக்கிறது என்றால் அந்த மக்கள் தொகைக்கு அதிகமாக வாக்குகள் அங்கே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது என்ற ஒரு செய்தி இன்று வந்திருக்கிறது. மக்கள் தொகை எவ்வளவோ அதற்கு கம்மியாகத்தான் குறைவாகத்தான் வாக்குகள் பதிவிடப்படும். ஆனால் அதிகமாக வாக்குகள் எப்படி பெறப்பட்டது என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். என் அருமை காங்கிரஸ் இயக்கத்தின் தேசிய நெஞ்சங்களை, இந்த போராட்டம் என்பது தன்னுடைய ஜனநாயக கடமை ஆற்றுகின்ற போராட்டம். இந்த போராட்டம் என்பது பாசிச சக்திகளுக்கு எதிரான போராட்டம். இந்த போராட்டம் என்பது அமித்ஷாவே அம்பேத்கரை பற்றி பேசி நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் என்ற போராட்டம். ஆகவே இந்த தேசம் காங்கிரஸ் பேரியக்கத்தால் கட்டி எழுப்பப்பட்ட தேசம். இந்த தேசம் காங்கிரஸ் பேரியக்க தலைவர்களால் விடுதலை வாங்கி தரப்பட்ட இயக்கம். அது மட்டுமல்ல, எந்தவித பொருளாதார உதவியும் இல்லாத நம்முடைய மக்கள் இன்று செழிப்போடு இருக்கிறார்கள் என்றால் அதை கட்டி எழுப்பியது காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள். அமித்ஷாவை நீங்களும் இல்லை, உங்களுடைய நரேந்திர மோடியும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று கூட பாராளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரையிலே சொல்லுகிறார், தீண்டாமையை ஒழிப்போம், தீண்டாமையை மட்டுமல்ல வறுமையை ஒழிப்போம். 15% வறுமை இருக்கிறது, 15% வறுமை. இந்த தேசத்துடைய மக்கள் தொகை 144 கோடி என்று சொல்லுகிறீர்கள். 15% என்றால் ஏறக்குறைய 20 கோடி மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள். 20 கோடி பேர் மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள் என்றால் 20 கோடி மக்கள் தொகை உள்ள நாடு மொத்தமே 5 நாடுகள் தான். ஆறாவது நாடு 20 கோடியை தாண்டவில்லை. ஆகவே இந்த 20 கோடி மக்கள் என்ன சார், நீங்க கைது பண்ணுங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. கைது பண்ணுங்க, பேசுறதை ஏன் தடுக்கிறீங்க? பேசி முடிக்கிறேன். என்ன அமித்ஷாவே இறங்கலையே, அமித்ஷாவே என்ன இறங்கலையே, பேசி முடிச்சேன். நானே சொன்னேன், இந்த ஆட்சிக்கு எந்த குந்தகமும் வராது, காவல்துறைக்கு எந்த அவப்பெயரும் வராதுன்னு. அமித்ஷாக்கு கொடுக்கிற மரியாதை எங்களுக்கும் கொடுங்க. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, அமித்ஷாவே, அமித்ஷாவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள், திரும்பி போ, திரும்பி போ,
திரும்பி போ, திரும்பி போ,
அமித்ஷாவே திரும்பி போ,
அமித்ஷாவே திரும்பி போ,
Go back, go back,
go back, go back,
அமித்ஷாவே go back,
அமித்ஷாவே go back,
அமித்ஷாவே go back.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அம்பேத்கர் வாழ்கவே.
அம்பேத்கர் வாழ்கவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
அமித்ஷா ஒழிகவே.
அமித்ஷா ஒழிகவே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே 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 மன்னிப்பு கேள்.
எல்லோரும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். யார் தயவு கூர்ந்து எல்லாரும் கீழே இறங்குங்க.
அமைதியாக வரிசை வரிசையாக நம்மளுடைய எதிர்ப்பினை இங்கே இருக்கின்ற வாகனங்கள் நிரப்பப்பட வேண்டும்.
கோஷங்கள் போட்டுட்டு நீங்க எல்லாரும் காவல்துறையுடைய வாகனத்தில் ஏறுங்க. முழு ஒத்துழைப்பு கொடுங்க. அமித்ஷாவே, அமித்ஷாவே,
ஏய்!
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். Go back, go back. அமித்ஷாவே go back.
அமித்ஷாவே go back.
அமித்ஷாவே go back.
அமித்ஷாவே go back.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை, அமித்ஷாவை.
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
Go back, go back.
Go back, go back.
Go back, go back.
Go back, go back.
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
அமித்ஷாவே திரும்பி போ.
அமித்ஷாவே திரும்பி போ.
அமித்ஷாவே திரும்பி போ.
அமித்ஷாவே திரும்பி போ.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அம்பேத்கரை பற்றி
அம்பேத்கரை பற்றி
அவதூறு பேசிய
அவதூறு பேசிய
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு.
அமித்ஷாவே கோ பேக். அமித்ஷாவே கோ பேக். அமித்ஷாவே, அமித்ஷாவே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
இன்று அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியதை கண்டித்து இன்று கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை ஜனநாயக முறையில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜனநாயக முறையில் அவர்கள் சொன்ன இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். அமைதியான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாரும் சாலைக்கு செல்லவில்லை. மிகவும் அமைதியான முறையில் காங்கிரஸ்காரர்களுக்கு எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் காவல்துறை ஏன் இப்பொழுது கெடுபிடி காட்டுகிறார் என்று வருத்தம் அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. அமித்ஷா இருப்பது, மைக்கை சுவிட்ச் ஆஃப் செய்வதெல்லாம் மிகவும் வருத்தம். இந்த வருத்தத்தை என்னால் எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியவில்லை. எவ்வளவு ஒத்துழைக்க முடியுமோ, எவ்வளவு ஜனநாயக முறையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடியுமோ நடத்தி கொண்டிருக்கிறோம். எதற்கு இவ்வளவு பெரிய கெடுபிடி? அவர் இன்னும் விமான நிலையத்தில் இறங்கவில்லை. இறங்காத முன்பாக முடிக்க வேண்டும். மைக்கை அணைக்கிறார்கள், ஒயரை பிடுங்குகிறார்கள், பிடிச்சு தள்ளுவது, தள்ளு முள்ளு, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது உண்மையிலே வருத்தத்தை அளிக்கிறது. இதை நீங்கள் தான் சரி செய்து கொள்ள வேண்டும். இதை உங்களிடத்தில் விட்டு விடுகிறேன். எங்களை விட அமைதியான முறையில் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த தேசத்தை அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புபவர்கள் முதன்மையானவர்களாக நாங்கள் இருப்போம். ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு எந்தவித கலங்கமும் வரக்கூடாது என்றுதான் எங்களுடைய அடிப்படை பார்வையே. ஏன் எங்களை இப்படி நாலாந்தரத்து மக்கள் மீது நடத்துகிறார்கள் என்ற வருத்தம். இதை சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. ரொம்ப சங்கடப்பட்டு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முடிச்சிருக்கோம்.